Welcome friends, welcome to Sheela ideas. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஈஸியாக நம்ம வீட்டில் வெங்காயம் எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மண்கலவை வந்து 20% கம்போஸ்ட், ஆர்கானிக் கம்போஸ்ட் எடுத்துக்கிறேன். 60% வந்து ஆற்று மணல் எடுத்துக்கிறேன். 20% வந்து செம்மண் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து 20% வந்து செம்மண் எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் விளையிற எந்த மண்ணாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த வீட்டிலேருந்து முளை விட்டு வளர பார்த்தீங்களா வெங்காயம், அதை வந்து நட்டு வச்சு நல்லா வளர்த்து இது வந்து பூ வந்துருக்குது பார்த்தீங்களா. இந்த பூ தான் லாஸ்ட் ஸ்டேஜ். இந்த பூவில் வந்து நம்மளுக்கு வந்து விதை கிடைக்கும். அதாவது பூ காய்ச்சின்னா இந்த ஊரில் வந்து விதை கிடைக்கும். இந்த விதை வந்து சீரகம் மாதிரி இருக்குது. அந்த விதையை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பியும் வெங்காயம் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து நேச்சுரலாக வெங்காயம் எடுக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து நிறைய உரம்லாம் போடல ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் இருக்குதுங்களா, அந்த தாள், அதாவது வெங்காயத்தாள், அது காஞ்சி போனதை மட்டும் தான் போட்டிருக்கிறேன். அது எவ்வளோ அழகாக வளருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து நீங்களும் அழகாக வெங்காயம் எடுத்து நீங்களும் நல்ல சத்தான உணவை சாப்பிட்டு வாழலாம். பார்த்தீங்களா, நான் எவ்வளோ மரக்கன்று வந்து விதை போட்டு வளர்த்துருக்கிறேன். இதுக்கு வந்து இது வந்து முருங்கைக்கீரை செடி உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வளர்த்து. நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே நீங்கள் வந்து நல்ல ஆர்கானிக் ஃபுட்ஸை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். உடலுக்கு ரொம்ப நல்லது, அதே மாதிரி என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்களா சங்குப்பூ செடி நல்லா அழகாக வளருது. நான் இதுக்கும் நல்லா நிறைய உரமெல்லாம் போடல. அதோட இலை வந்து காஞ்சி போகுது பார்த்தீங்களா, அந்த இலையை தான் நான் போட்டிருக்கிறேன். என்ன அழகாக வளருது பார்த்தீங்களா. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நான் செடி வளர்த்துருக்குறேன். சூப்பராக வளர்ந்துருக்குது. நான் உங்களுக்கு மேலே காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கீழேயும் வளர்த்துருக்குறேன் பார்த்தீங்களா. துளசி செடி வளர்த்துருக்குறேன். துளசி செடி வந்து வீட்டுக்கு நல்லது. வீட்டில் வந்து பாம்பு போகாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது துளசி செடி. உங்கள் வீட்லேயும் வளருங்க துளசி செடி. கற்பூரவல்லி நல்லா வளருது பார்த்தீங்களா கற்பூரவல்லி. உங்களுக்கு யாருக்குன்னா இந்த கற்பூரவல்லியோட பூவோட மகிமை தெரியும்னா நீங்கள் யாருன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் போடலாம். இது பார்த்தீங்களா கற்பூரவல்லியில் பூ பூத்துருக்குது. யாருக்குன்னா கற்பூரவல்லியோட பூவோட மகிமை தெரியும்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you viewers. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.